முதல் அரசியல் மாநாடுன்னும் போது பார்த்தீங்கன்னா அதை நடத்தக்கூடிய இடங்களில் வந்து இடத்த முதல் பார்வையிடக்கூடிய யாருன்னு கேட்டால் விஜய் அவர்கள் பார்வையிடணும். நீங்கள் பார்த்தீங்களா அந்த மாதிரி காட்சி ஏதாவது? விக்கிரவாண்டி அந்த கிரவுண்டை சுற்றி கிணறுகள் இருக்கிறதா வந்து காவல்துறை தரப்பில் சொல்லியிருக்காங்க. அந்த கிணறுகள் மூடணும்னு. அப்படி கிணறுகள் இருக்கிறது வந்து விஜய்க்கு தெரிஞ்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? புஸ்ஸி ஆனந்துக்கு கிட்ட என்ன அவருடைய சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரசிகர் மன்றத்தை வழிநடத்த முடியும். ஒரு 500 பேர், ஒரு 1000 பேர் கொண்ட கும்பலை, ஒரு 5000 பேர், 10,000 பேர் கொண்ட ஒரு கும்பலை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வழிநடத்த முடியும். ஆனால் ஒரு 50,000 பேர், 1 லட்சம் 2 லட்சம் பேர், ஒரு பெரிய ஒரு ஜன சமுத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வழிநடத்த முடியுமா? நிச்சயமாக முடியாது. மாநாட்டுக்கு ஒரு மனு கொடுக்கணும். உங்களுடைய வழக்கறிஞர் அணின்னு ஒன்று இருக்கும் இல்லை, அந்த அணி உருவாக்கலனா கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வழக்கறிஞர்கள் இருப்பாங்கல்ல. சர்க்கார் படத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அட்வொகேட்டை கொண்டு வந்து இறக்குவீங்கல்ல. அது மாதிரி நீங்கள் வந்து டெல்லியிலேருந்து கூட ஒரு 10 அட்வொகேட்டை இறக்கிருக்கலாம்ல. சுப்ரீம் கோர்ட்டு வாதாடக்கூடிய வழக்கறிஞர் ஒரு 4 பேரை இறக்கிருக்கலாம்ல, 10 பேரை இறக்கிருக்கலாம்ல. அவங்க எல்லாரும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிஎஸ்பியோ ஒரு எஸ்பியோ மாவட்ட அதிகாரிகளை போய் சந்திக்கணும்ல. ஹைகோர்ட்டில் இல்லாத அட்வொகேட்ஸா? இல்லை உங்ககிட்ட வழக்கறிஞர்களே இல்லையா? புஸ்ஸி ஆனந்த் மஞ்சப்பையில் வந்து ஒரு மனுவை கொண்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறத நம்ம பார்க்கணும். விஜயை இன்னும் அடாப்ட் ஆகலை, நேரடியாக சொல்கிறேன், குற்றம் சாட்டுறேன். எனக்கு எங்கேயும் நெருடல்லாம் கிடையாது. விஜய் என் தம்பி என் புள்ள அதெல்லாம் வேறு. குற்றம்னா குற்றம். அந்த இடத்துல நீங்கள் நடிகராக தானே இருந்துட்டீங்க. பவுன்சருக்கு என்ன வேலைங்க? நீங்களே பார்த்தீங்கல்ல, ஒரு 10 பவுன்சர் வரான். நீங்கள் உங்களுடைய கட்சியோட நல்லா புரிஞ்சுங்க, இது உங்கள் இடம், உங்களுடைய ஆட்கள் 300 பேர், நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க. கேட் பாஸ்லேருந்து எல்லாம் கொடுத்து எல்லாம் முடிவு பண்ணுறீங்க. உச்சகட்ட பாதுகாப்பு இருக்குது. அப்படி ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு குறை இருந்தால் கூட நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையை கேட்கலாம். அது காவல்துறையை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல நீங்களே ஒரு தொண்டரை நீங்கள் உருவாக்கலாம், தொண்டர் படையை உருவாக்கலாம். அதை தாண்டி நீங்கள் பவுன்சரை வர வைக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் என்னவா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்களே இன்னும் தலைவர் ஆகலை. டைரக்டாக விஜய் வந்து களத்தில் இறங்கணும். இப்போ விஜய் வந்து இவங்க இயக்குறாங்கன்றது தெரிஞ்சிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து ஒருத்தர் இயக்குறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு வந்து இவருக்கு கைக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த். இதை தாண்டி 3வது 4வது நபர் 5வது நபர் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நெருங்க முடியல, யாரும் அவர்கிட்ட நேரடி தொடர்பே இல்லைன்னு கூட சொல்கிறாங்க. அதை விட ஒரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாக ஒரு 2-3 பேர் பேசிட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க நேரில் பார்த்ததே இல்லைன்றாங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போடுறாரு.
ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம் விஜயோடைய மாநாடு எப்ப நடக்கும் அப்படின்ட்டு. ஒவ்வொரு நேர்காணல் பேசும்போதும் ஒவ்வொரு அப்டேட்டுகள் வந்துட்டு இருக்கு தவிர மாநாடு இன்னைக்கு தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆன மாதிரி தெரியல. 23ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நடக்கும்னு சொன்னாங்க. இப்போ அதுவுமே தள்ளி போகுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன் இவ்வளவு சிக்கல் விஜய்?
முதல்ல ஒரு விஷயமா, இப்போ நான் என் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நான் நடத்துகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு என்கிட்ட ஒரு கிளாரிட்டி வேணும். என்கிட்ட ஒரு கிளாரிட்டி இருந்தால் தான் அது வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும். நான் ஒரு திருமணமே நான் நடத்துகிறேன்னா எவ்வளோ இன்விடேஷன் பண்ணுறேன், எவ்வளோ பேர் வருவாங்கன்றது எனக்கு ஒரு கணக்கு தெரியணும்.
ம்.
இது வந்து ஒரு சாதாரண ஒரு திருமண நிகழ்ச்சிக்கே ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னா, ஒரு மாநாடு நடத்துகிறோன்னா எந்த தேதியில் நடத்துகிறோம், அந்த சூழல் எப்படி இருக்கும், நடத்தக்கூடிய சூழல் எப்படி இருக்குது, எல்லாமே வந்து ஒரு பார்வை வந்து யாருக்கு வரணும்னு கேட்டிங்கன்னா, யார் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு வரணும். நல்லா புரிஞ்சுங்க. இங்கே இந்த மாநாடு நடத்துறது யார்? புஸ்ஸி ஆனந்தா? இல்லை இல்லை இல்லை, ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுறாங்கல்ல யாரோ ஒருத்தர், அவங்களா? இல்லை அதுக்கு அடுத்த புஸ்ஸி ஆனந்துக்கு அப்புறம் யாரோ ஒரு நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களா? இல்லை. ஸோ மாநாடு நடத்தக்கூடிய இடத்த யார் பார்வையிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, யார் பார்வையிடுறாங்கன்னா சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் அனுமதி வழங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க பார்வையிடுறாங்க. அவங்க பார்வையிடுறாங்க. நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். விஜய் வந்து அந்த இடத்த பார்வையிட்டாருன்னா இல்லை. குறைஞ்சபட்சம் முதல் மாநாடு, முதல் அரசியல் மாநாடு. இப்போ திமுக தரப்புல இல்லை அதிமுக தரப்புல இல்லை மதிமுக தரப்புல விசிகா தரப்புல வந்து அவங்க தலைவர்கள் தான் போய் பார்க்குறாங்களான்னு கேட்டால் இல்லை, நிச்சயமாக இல்லை. அது நான் சொல்லிடுறேன் இப்போவே இல்லை. ஆனால் முதல் அரசியல் மாநாடுன்னும் போது பார்த்தீங்கன்னா அதை நடத்தக்கூடிய இடங்களில் வந்து இடத்த முதல் பார்வையிடக்கூடிய யாருன்னு கேட்டால் விஜய் அவர்கள் பார்வையிடணும். நீங்கள் பார்த்தீங்களா அந்த மாதிரி காட்சி ஏதாவது? இல்லை. சரி, புஸ்ஸி ஆனந்த் பார்வையிடுறார். புஸ்ஸி ஆனந்துக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் அனுபவம் ஏதாவது இருக்கா? இது போன்ற மாநாடுகள் நடத்தி ஒரு சங்கம் நடத்தியிருக்கலாம், ரசிகர் மன்றம் நடத்தியிருக்கலாம். அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு அரசியல் மாநாடு நடத்தக்கூடிய அளவுக்கு அவருக்கு அனுபவமோ ஏதாவது இருக்கா? நிச்சயமாக இல்லை. அல்லது அனுபவம் வாய்ந்தவர்கள் யாராவது மற்ற கட்சியிலிருந்து வந்து இந்த கட்சியில் இணைஞ்சி அவங்க ஏதாவது பார்வையிடுறாங்களா? இல்லை. விஜய் அவர்களுக்கும் இது போன்ற பெரிய மாநாடு நடத்தி அனுபவம் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி நேராக அவருடைய விஷனுக்காவது ஒரு மேட்டர் வருதா, அவருடைய பார்வைக்காவது வருதா? இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். அந்த விக்கிரவாண்டி அந்த கிரவுண்டை சுற்றி கிணறுகள் இருக்கிறதா வந்து காவல்துறை தரப்பில் சொல்லியிருக்காங்க. அந்த கிணறுகள் மூடணும்னு. அப்படி கிணறுகள் இருக்கிறது வந்து விஜய்க்கு தெரிஞ்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வாய்ப்பில்லை, கம்மி தான்.
அப்போது அந்த இடத்துல வந்து விஏஓ சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் விஏஓ அவங்கெல்லாம் கன்சல்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது போன்ற ஒரு அபாயகரமான பகுதிகள் இருக்குன்றதை வந்து தெரிவிச்சிருப்பாங்க. இப்போ நான் எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட ஒரு கிளாரிட்டி இருக்கணுன்ற நான். நாம் முதல்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோன்னா நம்மக்கிட்ட ஒரு கிளாரிட்டி, குறைஞ்சபட்ச கிளாரிட்டி நான் சொல்கிறேன், மேக்ஸிமம் கிளாரிட்டி சொல்கிறேன், மினிமம் ஒரு கிளாரிட்டி நம்மக்கிட்ட இருக்கணும். இப்போ நீங்கள் அதை தாண்டி நீங்கள் வந்து படத்துக்காக சில விஷயங்கள் தள்ளி போட்டீங்க, படம் ரிலீஸ்க்காக தள்ளி போட்டீங்க. படம் தனி, நீங்களே சொல்கிறீங்க. என்ன சொல்கிறீங்கன்னா, படத்தில் வந்து ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் வந்து கட்சி கொடிகளை வந்து அங்கே பயன்படுத்தாதீங்கன்னு சொல்கிறீங்க. அது நல்லது, அது எஜுகேட் பண்ணுறீங்க, நல்ல விஷயமா பார்க்குறோம். நீங்கள் ரசிகர்களை எஜுகேட் பண்ணுற நீங்கள் கட்சியோட மாநாடுன்னும் போது பார்த்தீங்கன்னா அது தனியால் நீங்கள் நடத்தியிருக்கணும், அதுக்கான வேலைகள் தனியாக நடந்துகிட்டே இருக்கணும் இல்லையா? இதானே. அப்படி நடத்தாமல் நீங்களும் ஒரு காலதாமதம் பண்ணிவிட்டு இப்போ அரசு தரப்புலையும் சொல்லணுமா?
எந்த அரசியல் கட்சி, அதுவும் ரூலிங்கில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கட்சி மாநாடு நடத்துதுன்னா அத்தனையும் சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்பு கொடுத்துருவாங்க. நீங்கள் நம்ப முடியுமா? அதுவும் திமுகவை நீங்கள் நம்ப முடியுமா? அப்படி எதிர்பார்க்க முடியுமா? கடந்த காலத்தில் எல்லாரும் இந்த அவதிப்பட்டவங்க தான். மாநாடு நடத்தும் போது பல்வேறு சிக்கல்கள் கொடுத்தவங்க தான். அப்படி இருக்கும்போது இதில் வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஜயகாந்த் அவர்கள்கிட்ட இருந்த அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த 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 மிரட்டலான ஒரு பவர் இல்லையே. நீங்கள் பார்த்தீங்களா? இல்லையே. நான் உள்ளன்போடு பேசுகிறேன். தாவேக்காவோட வளர்ச்சியில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கறை இருக்கிறதுனால நான் பேசுகிறேன், வெளிப்படையாக பேசுகிறேன். நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், நான் தொண்டன் கிடையாது, ரசிகர் கிடையாது, மெம்பர் கிடையாது. ஆனால் நான் சொல்லக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு கிளாரிட்டி இல்லைன்ற நான் நம்மக்கிட்டன்னு சொல்கிறேன், விஜய் கிட்டன்னு சொல்ல. இங்கே ரெண்டு இருக்குது. ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுறவங்க, உத்திகள் உருவாக்குறவங்க, அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க, சரிங்களா? அது XRY யாரோ ஒருத்தர். இங்கே எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீம் இருக்குது. அந்த டீமில் வந்து நமக்கு வெளிப்படையாக தெரியல, யாரோ ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறதா சொல்கிறாங்க, அவர் தான் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல நமக்கு தெரிஞ்சது புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான். ரைட்? புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான் தெரிகிறார். அது ரெண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, எட்டாவது, பத்தாவது யார் இருக்குன்னா இல்லை. இதுதான் நமக்கு தெரியுது. இந்த ரெண்டு என்னுடைய பார்வையில், என்னுடைய அனுபவத்தில் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுறவங்களும் உத்திகளை வந்து உருவாக்குறவங்க, தயார் பண்ணுறவங்களும் இதை செயலாக்கம் பண்ணுறவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு இருக்கிறத நான் பார்க்குறேன். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், பார்வையில் தான் நான் சொல்கிறேன், யாரோ எடுத்து சொன்னதெல்லாம் நான் சொல்ல. மண்டபத்தில்
கட்சியினுடைய முதல் மாநாட்டிலேயே ஒரு முரண் அப்படின்னா.
முரண் இருக்குது. ஸ்ட்ராட்டஜி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்களே, இங்கே வந்து ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்கறவங்களுக்கும் உத்திகளை வந்து உருவாக்கி தரவங்களுக்கும் அதில் செயல் வடிவம் படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குமே ஒரு முரண்பாடு இருக்குன்ற நான். ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுறவங்க ஒரு நிறுவனம். இப்போல்லாம் வந்து கலைஞருக்கெல்லாம் அது தேவைப்படல. கலைஞருக்கு வந்து அவர் தான் வந்து அரசியல் உத்திகளை வந்து மற்ற கட்சிகளுக்கு அகில இந்திய அளவுக்கு உத்திகளை உருவாக்கி தரக்கூடிய இடத்துல ஒரு கலைஞர் இருந்தார். அதில் கலைஞரை சுற்றி உள்ளவங்க இருந்தாங்க, எம்ஜிஆரை சுற்றி உள்ளவங்க இருந்தாங்க, ஜெயலலிதா சுற்றி உள்ளவங்க இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து தேவைப்படுது அரசியல் உத்திகளை வந்து உருவாக்கி தரக்கூடியவங்க. அது நிறுவனங்களாக இருக்கிறாங்க. நிறுவனங்களுடைய வேலை என்ன? அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, கவுன்சிலிங் கம்பெனி மாதிரி இருக்குது, அவ்வளோதான். அவன் பணத்தை வாங்கிட்டு உத்திகளை ரெடி பண்ணி கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதை செயல் வடிவப்படுத்துறது யார்? அது அவங்களே பண்ண மாட்டாங்க. அங்கே இங்கே செயல் வடிவம் பண்ணக்கூடிய இடத்துல வந்து பெரிய வீக்னஸ், பெரிய பலவீனம் இருக்குது. இது இவ்வளோ சிக்கலுக்கு காரணம் அதுதான் நான் உணர்றேன். இங்கே புஸ்ஸி ஆனந்த் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் வந்து அவருடைய சக்தி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரசிகர் மன்றத்தை வந்து கண்காணிக்கிறது, அதை வந்து அந்த பணிகளை பார்க்கறதுக்கு ஒரு இரும்பு மனிதர், அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். நான் யாரும் குறைச்சி மதிப்பிடவில்லை. புஷியானதுக்கு கிட்ட என்ன அவருடைய சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரசிகர் மன்றத்தை வழிநடத்த முடியும். ஒரு 500 பேர், ஒரு 1000 பேர் கொண்ட கும்பலை, ஒரு 5000 பேர், 10,000 பேர் கொண்ட ஒரு கும்பலை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வழிநடத்த முடியும். ஆனால் ஒரு 50,000 பேர், 1 லட்சம் 2 லட்சம் பேர், ஒரு பெரிய ஒரு ஜன சமுத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வழிநடத்த முடியும்னா நிச்சயமாக முடியாது. அங்கே கோளாறு அங்கே தான், சிக்கல் அங்கே தான் உருவாகுது. ஒரு கட்சியோட ஒரு பொதுச் செயலாளராக நீங்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய ஒரு கட்சியாக உருவாகக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளர் வரக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இருக்கிறதா நான் பார்க்கவே இல்லை.
இல்ல அப்ப இது விஜயுடைய தப்பான ஆப்ஷனா? பொதுச் செயலாளரா புஸ்ஸி ஆனந்தை சூஸ் பண்ணது?
நிச்சயமா நிச்சயமா அது நிச்சயமா அது வந்து என்ன கேட்டால் அவர் வந்து அதாவது ரசிகர் மன்றத்தை வழிநடத்துறதுக்கு அவர் புஷியானதை கொண்டு வந்தார். ஆனால் தான் ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கும் போது அதுக்கு பொதுச் செயலாளராக இவ்வளோ ஆக்கலாம்னு நினைச்சார் பார்த்தீங்கன்னா, அங்கே தான் சிக்கல், அங்கே தவறான முடிவு, விஜயோட தவறான முடிவு அது நிச்சயமா. ஏன்னா அடுத்தடுத்த நகர்வுகள் நம்ம பார்க்குறோம்ல. இங்கே கோளாறு என்ன எங்கே இருக்குன்னு பாருங்க. முதல்ல நீங்கள் ஒரு இரண்டாவது இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா அடுத்தது மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்துல. இப்போ நீங்களே ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லுங்கள். இப்போது நீங்கள் காவல் நிலையத்தில் வந்து யாராவது புகார் கொடுக்க மக்கள், பொதுமக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு 2 வழக்கறிஞர்கள் வழிகாட்டுதல் கொடுங்கன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனு கொடுக்கணும், மாநாட்டுக்கு ஒரு மனு கொடுக்கணும். உங்களுடைய வழக்கறிஞர் அணின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த அணி உருவாக்கலனா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வழக்கறிஞர்கள் இருப்பாங்கல்ல. சர்க்கார் படத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அட்வொகேட்டை கொண்டு வந்து இறக்குவீங்கல்ல, அது மாதிரி நீங்கள் வந்து டெல்லியிலேருந்து கூட ஒரு 10 அட்வொகேட்டை இறக்கிருக்கலாம்ல. சுப்ரீம் கோர்ட்டு வாதாடக்கூடிய வழக்கறிஞர் ஒரு 4 பேரை இறக்கிருக்கலாம்ல, 10 பேரை இறக்கிருக்கலாம்ல. அவங்க எல்லாரும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிஎஸ்பியோ ஒரு எஸ்பியோ மாவட்ட அதிகாரிகளை போய் சந்திக்கணும்ல. ஹைகோர்ட்டில் இல்லாத அட்வொகேட்ஸா? இல்லை உங்ககிட்ட வழக்கறிஞர்களே இல்லையா? புஷியானது மஞ்சப்பையில் வந்து ஒரு மனுவை கொண்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறத நம்ம பார்க்குறோம். கட்சியோட ஸ்டேட்டஸ் அடி வாங்குதில்ல. இதுக்கு முன்னாடி நீ அந்த மாதிரி காட்சியை நீங்கள் எந்த மாநாட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்க? எந்த கட்சியோட மாநாட்டில் இந்த காட்சியை நீங்கள் பார்த்துருக்கீங்க? ரெண்டாவது வேட்பு மனுவை தாக்கல் பண்ணுறாரு, ஒரு அதிகாரிகிட்ட கொண்டு போயிட்டு அந்த ஃபோட்டோ காட்டுறதுக்கு மனு கொடுக்குறீங்க, மாநாட்டுக்கு மனு கொடுக்குறீங்க, அவ்வளோதானே. இதுக்கு எதுக்கு ஒரு இது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு காட்சி. இப்போ புரியுதுங்களா? அங்கே மெச்சூரிட்டி இல்லை, அந்த பக்குவம் இல்லை. ஒரு பெரிய அரசியல் கட்சியோட ஒரு பொதுச்செயலாளர் சார் நீங்கள்.
இல்ல அப்ப காவல்துறை தரப்புல இருந்து கேட்கப்பட்ட அந்த 21 கேள்விகளும் வைக்கப்பட்ட அந்த 33 நிபந்தனைகளும் தான் இன்னைக்கு மாநாடு தள்ளி போறதுக்கான காரணமா?
நிச்சயமாக அதுதான் காரணம், நிச்சயமாக அதுதான் காரணம். ஆனால் அந்த காரணங்கள் ஏன் வந்து நிவர்த்தி பண்ண முடியல? கால அவகாசம் இல்லைன்றது தான் ஒரு கருத்தாக சொல்லப்படுது. அந்த கால அவகாசம் போனதுக்கு வந்து ரெண்டு தரப்புலையுமே காரணம், ரெண்டு தரப்புலையுமே காரணம். அவங்களும் தாமதமாக்குறாங்க, இல்லை தாமதம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இவங்களும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தாமதமாக கொண்டு போய் கொடுக்குறாங்க.
இவங்களும் முன்கூட்டியே இல்லை இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கணும். இவங்க இடம் தேர்வு செய்யறதுக்கே இவங்ககிட்ட பெரிய ஒரு சிக்கலை,
இடம் கிடைக்கலையே, அனுமதி கிடைச்சாதானே?
இடம் கிடைக்கலன்றது மட்டும் இல்லை, இவங்ககிட்ட ஒரு தடுமாற்றம் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். நான் மழை வந்துடும், மழைக்காலம் வந்துட்டா என்ன செய்யறது, இவங்ககிட்டயே வந்து இப்போது நான் ஒரு இடத்துக்கு கிளம்புறேன்னு
இல்ல, முதல் மாநாடு நடத்தும் அப்படின்னா எல்லாருக்குமே இந்த மாதிரியான கேள்விகள், சிக்கல்கள் இருக்கதானே செய்யும்.
இது இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே சம்மந்தப்பட்ட vijay அவர்களை சார்ந்து ஒரு குழு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அங்கே குழு இல்லை, எனக்கு குழு இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
இப்போ நேற்று கூட பார்த்தீங்க, முக்கிய நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தைன்னு போட்டாங்க. ஏதாவது நீங்கள் பேப்பரில் பார்த்தீங்களா? ஏதாவது நிர்வாகிகள் கூட்டம் யார் கலந்துக்கிட்டாங்கன்னு ஏதாவது செய்தி வந்ததா? ஏதாவது செய்தி வந்ததா? இல்லை. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து விஜய், புஸ்ஸி ஆனந்த் இந்த ரெண்டு பேரும் தவிர்த்துட்டு அடுத்த கட்ட நிர்வாகிகள் யார்? நீங்கள் சொல்லுங்கள். அப்போ அங்கே ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு கமிட்டியே இல்லைன்ற, ஒரு குழுவே இல்லைன்ற. நான் கமிட்டினா ஏதோ நான் வந்து அகில இந்திய கட்சிகளுடைய பாணியில் பேசுறதா நினைக்கிறேன். ஒரு குழு இல்லைன்ற நான், ஒருங்கிணைப்பு இல்லை. நீங்கள் மனு கொடுக்கறதுக்கும் நீங்களாம் போகணும், அங்கே வந்து வாத விவாதம் பண்ணுறதும்
ஒரு 5 பேருக்கு வந்து அவங்க நிர்வாகத்துல பொறுப்பு கொடுத்தாங்கல்ல,
யார் யார்? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். யாராவது அடுத்த நபர் யார்?
மாநில இணை செயலாளர், மாநில துணை செயலாளர், இப்படிலாம்.
யாராவது சொல்லுங்கள், யாராவது பேர் சொல்லுங்கள். தெரியாது. இதுதான் நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டேன்னா, எல்லாத்தையுமே நீங்கள் ரகசியமாக வைக்க முடியாதுல்ல. கட்சியோட கொடி அறிவித்த அன்னைக்கே நீங்கள் அந்த கொள்கையும் நீங்கள் டிக்ளேர் பண்ணியிருக்கணும். இது ஒரு பெரிய எப்படி இருந்தாலும் அந்த கட்சியோட கொள்கையை வந்து நீங்கள் வந்து கொடியை என்னைக்கு அறிவிச்சீங்கன்னா அந்த கொடியோட விளக்கத்தை நீங்கள் கொடுத்துருக்கணும். அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, மாநாட்டில்னு சொல்லிட்டீங்க. எல்லாமே ரகசியம் தானே. அடுத்தது என்ன ரகசியம் கேட்டால், மூன்றாவது நபர் நான்காவது நபர் யார், அது ஒரு ரகசியம். கொள்கை என்ன, அது ரகசியம். எல்லாத்தையும் நீங்கள் ரகசியமும் வைக்கக்கூடாது இல்லை. இங்கே மக்கள் வாதிக்கிற அளவுக்கு கூட நீங்கள் வாதிக்க விடலைன்ற நான். இங்கே வந்து நீங்கள் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு அலமாரியில் இருக்க ஒரு அலங்கார பொம்மையாக நீங்கள் வச்சுட்டுலாம் அரசியல் பண்ண முடியாது. அதுக்கான அரசியல் சூழல் இப்போ இல்லை.
இல்ல, ஆனா இந்த இடத்துல இவ்வளவு சிக்கல் இருக்கு விஜய் கட்சிக்குள்ளேயே. மாநாடு தேர்வு செய்யப்பட்ட அந்த இடத்துல இருந்தே இவ்வளவு சிக்கல் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஒரு பக்கம் ஆளும் கட்சி பயப்படுறாங்களா, அதிமுக பயப்படுறாங்களா, நாம் தமிழர் பயப்படுறாங்களா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
எல்லா பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. டிஎம்கேலேருந்து மதிமுக உதயமாகுது. மிகப்பெரிய பிளவு, மிகப்பெரிய பிளவு. எம்ஜிஆர் காலத்தில் இருந்த பிளவை விட பெரிய பிளவு. அப்போ ரூலிங் யார் இருக்கிறாங்க? ஜெயலலிதா இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்கு. அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. உடஞ்சா நல்லது தானே. எந்த வகையிலும் ஏடிஎம்கேக்கு சேதாரம் இல்லை. டிஎம்கே ரெண்டாக உடையுது. அவங்க அதை வந்து எல்லா போகிற இடத்துலலாம் அனுமதி, மாநாட்டுக்கு அனுமதி, பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி, எல்லா மாவட்டங்களையும் சூறாவளி பிரச்சாரம். வைகோன்ற அந்த புயல், அப்போ தான் அந்த புரட்சி புயல்னே அவருக்கு அடைமொழி வருது. அதுக்கு முன்னாடி நம்ம வெறும் போர்வால் தான் அவ்வளோ வந்து. அப்போ அங்கே வந்து இப்போ இங்கே அப்படி சூழல் அப்படி இல்லை. இங்கே எல்லா கட்சியும் கூட்டணி கட்சிகளையே வந்து இவங்க வந்து ஒரு மட்டுப்படுத்தி ஒரு அடக்கி தானே வச்சுருக்கிறாங்க. எந்த கட்சியும் வந்து பெருசாக வந்து வர முடியாது. அப்படிங்கும்போது ஒரு புதிய கட்சி வருது, அதுவும் விஜய் வராருன்னு கேட்டிங்கன்னா அந்த பதற்றம் இருக்க தானே செய்யும். அப்போ எச்சரிக்கை, நம்மக்கிட்ட இருக்கிற மக்களை வந்து தற்காத்துக்கணுன்ற அந்த நடவடிக்கை இருக்கும்ல. இதை தாண்டி இன்னொன்றும் இருக்குது. ஒருவேளை அவங்களுக்கு இப்படியும் கூட ஒரு அச்சம் இருக்கலாம், அச்சம்ன்றாங்க, பயம் இருக்கலாம். என்னென்னா நாளைக்கு இது மாநாடு நடத்தும் போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏதாவது நடந்துச்சுன்னா அப்படியே திருப்பி போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஆளும் கட்சி தான் காரணம்.
ஆளுங்கட்சி தான் காரணம், ஆரம்பத்துலேருந்தே பிரச்சனை கொடுத்தாங்கய்யா, கடைசியில் இது பண்ணதுக்கே காரணம் வந்து இந்த இடத்துல வந்து சரியான முறையில் வந்து வாய்ப்பு இருக்குது.
ம். அப்படி முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ம்.
அப்போது அவங்க கூடுதலாக கொஞ்சம் கவனம் காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதை தாண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்ப் பண்ணணுன்றது இருக்குது, ஒரு இடையூறு பண்ணணும்னு இருக்குது. அப்போ அந்த இடையூறு களையணும்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியாக இருக்கணும்ல. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், மிரட்டணும்ல. விஜயகாந்த் பண்ணார்ல, விஜய் ஓப்பனாக சொல்கிறேன், இதில் ஒன்றும் தயக்கம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஆளுங்கட்சியை மிரட்டணும்ல, அந்த மாதிரி ஒன்று ஒரு பவர் காட்டணும்ல. இல்லையே, நீங்கள் வந்து யாரை மிரட்டிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க. 300 பேர் கொடி ஏற்றுற அந்த நிகழ்ச்சிக்கு 300 பேர் நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க. உங்கள் கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் இருக்கிற நிர்வாகிகள் தான் அங்கே வராங்க. கரெக்ட் தானே? அது உங்கள் இடத்துல நடக்குது, வேறு எங்கேயோ ஒரு பொது இடத்துல நடக்கலை. ஆனால் அங்கே எதுக்கு பவுன்சர்? நீங்கள் சொல்லுங்கள், எதுக்கு பவுன்சர்? தெளிவாக இருக்கிறீங்க. படம் ரிலீஸ் ஆகும்போது எந்த இடத்துலையும் வந்து கொடி நீங்கள் வைக்காதீங்க, அரசியல் ஆக்காதீங்க, எல்லா கட்சியிலும் வந்து ரசிகர்கள் வருவாங்க, அங்கே நீங்கள் கட்சி கொடியை வைக்காதீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் கட்சி கொடி ஏற்றுற நிகழ்ச்சியில் அங்கே ஒரு தலைவர் வராமல் நடிகர் வராரு, பவுன்சர் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? மற்ற கட்சியில எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தா தொண்டர்கள் இருக்கிறாங்க.
அந்த கலாச்சாரத்துக்கு சினிமாவில இருந்து அப்படியே பழகிட்டாரோ?
இப்போ புரியல உங்களுக்கு, இவங்களே அடாப்ட் ஆகலை, விஜயே இன்னும் அடாப்ட் ஆகலை. நேரடியாக சொல்கிறேன், குற்றம் சாட்டுறேன், எனக்கு எங்கேயும் நெருடல்லாம் கிடையாது. விஜய் என் தம்பி என் புள்ள அதெல்லாம் வேற, குற்றம்னா குற்றம். அந்த இடத்துல நீங்கள் நடிகராக தானே இருந்துட்டீங்க, பவுன்சருக்கு என்ன வேலைங்க? நீங்களே பார்த்தீங்கல்ல, ஒரு 10 பவுன்சர் வரான். நீங்கள் உங்களுடைய கட்சியோட நல்லா புரிஞ்சுங்க, இது உங்கள் இடம், உங்களுடைய ஆட்கள் 300 பேர், நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க. கேட் பாஸ்லேருந்து எல்லாம் கொடுத்து எல்லாம் முடிவு பண்ணுறீங்க. உச்சகட்ட பாதுகாப்பு இருக்குது. அப்படி ஒரு பாதுகாப்பில் உங்களுக்கு குறை இருந்தால் கூட நீங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையை கேட்கலாம். அது காவல்துறையை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல நீங்களே ஒரு தொண்டரை நீங்கள் உருவாக்கலாம், தொண்டர் படையை உருவாக்கலாம். அதை தாண்டி நீங்கள் பவுன்சரை வர வைக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் என்னவா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்களே இன்னும் தலைவர் ஆகலை, நீங்களே இன்னும் நடிகராக இருக்கிறீங்க. பவுன்சருக்கு அங்கே என்ன வேலை? இந்த சாதாரண ஒரு 300 பேருக்கு வந்து ஒரு 10 பவுன்சர் வர வைக்கிறீங்கன்னா நீங்கள் மாநாட்டுக்கு உங்களை பாதுகாக்கிறதுக்கு எத்தனை பவுன்சர் வர வைப்பீங்க? இப்போ புரியுதுங்களா? இன்னும் இவங்களே அடாப்ட் ஆகலை.
அப்ப இது இன்னும் கேரவன் அரசியலா எல்லாரும் விமர்சிக்கிற மாதிரியே இருந்துட்டு போயிடுமோ?
இருக்கு இருக்கு. நான் நீங்கள் நடிகர், உங்களுக்கு அந்த அந்த என்ன கவர்ச்சி இருக்குது, இது எல்லாம் ஓகே. நீங்கள் மாறணும் இல்லை. இப்போ நீங்கள் எம்ஜிஆர் எடுத்துங்க, உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். எம்ஜிஆர் வந்து அரசியல் வந்தபோது அப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்தோன்னா யாரெல்லாம் அவரோட சேர்ந்து படத்தில் தொடர்ச்சியாக நடிச்சிட்டு இருந்தாங்களோ, ஸ்டண்ட் ஆக்டருங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்டண்ட் ஆக்டர், அவங்க தான் வந்து அவர் பின்னாடி இருந்தாங்க. அதே மாதிரி இவர் விஜயகாந்த் எடுத்துங்க. விஜயகாந்த் அவர்கள் கூட நடித்த சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் பரிச்சயமான முகங்கள். அவங்க தான் வந்து அவரோட இருந்தாங்க. அவர் பவுன்சர் வச்சுக்கவே இல்லை விஜயகாந்த். அப்போ நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் நினச்சிட்டிங்களா, விஜயகாந்த் மாதிரி நினச்சிட்டிங்களான்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் நினச்சிட்டிங்களா கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பவுன்சரை கொண்டு வர, இது மீண்டும் நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன், உங்கள் இடம் நீங்கள் தான் தேர்வு செய்கிறீங்க. 300 பேர் கேட் பாஸ் கொடுத்து வர வைக்கிறீங்க. உங்களுடைய கேம்பஸ் நீங்கள் சொல்லலாம், என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு கேம்பஸ்குள்ளே திடீர்னு யாராவது கூட வந்துடுவாங்க, ரைட், அது கூட இருக்கட்டும். ஆனால் உள்ளேயே வந்தாங்கல்ல, அந்த மாநாடு நடத்தக்கூடிய அந்த உள்ள அந்த அந்த 300 பேர் இருக்கக்கூடிய அந்த இடத்துலயே அவங்க பவுன்சர் வராங்கல்ல. அப்போ உங்களுக்கு என்ன, நீங்களே இன்னும் மாறல, விஜய் இன்னும் மாறல, அவரே இன்னும் நடிகராக தானே இருக்கிறாரு. வெளியில வாங்க சார், வெளியில வந்து ரோட்டில் நடங்கன்ற நான். நீங்கள் புசியானதுக்கிட்ட கொடுத்து போனதை நீங்களே போங்களேன், மனு எடுத்துக்கிட்டு புசியானது போகிறத நீங்களே போலாமா? போ கட்சியோட கட்டமைப்பு என்னன்னு பகிரங்கமாக சொல்லுங்க. யார் மூணாவது நான்காவது எங்க ஒரு 16 மாவட்ட செயலரோடு நீங்கள் நடுவில் நடந்து வந்தால் அது எப்படி இருக்கு அந்த நிகழ்ச்சி?
இல்ல அப்ப இந்த இடத்துல
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு 10 மாவட்ட செயலரோடு நீங்கள் வந்து வந்தீங்கன்னா அது எப்படி இருக்கு? அடிமை வந்து மாடு மாதிரி 10 பேர் இருக்கிறான். உடம்பு வளர்த்தவங்களாம் மண்டையில் மசாலா இருக்காது. நீங்கள் பெரிய ஜிம்பாய் வச்சுக்கலாம், நீங்கள் பவுன்சர் வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இங்கே அந்த இடத்துல யார் ஒரு 10 மாவட்ட செயலாளர் வரணும். கொடி அறிவிக்கிறீங்க, 10 பேர் மேடையை சீட்டை போட்டு ஒரு 20 பேர் 20 பேர் இந்த பக்கம் அந்த பக்கம் உட்கார வச்சு நீங்கள் நடுவில் உட்காந்திங்கன்னா அது கட்சிக்கு அழகு. எல்லாம் பார்வையாளர் மத்தியில் உட்காந்துக்கிட்டு அவர் சிவாஜி கணேசன் மாதிரி தேம்பி தேம்பி அழறதும், அந்த பாட்டை போட்டுட்டு ஏற்கனவே அவர் பார்க்காதவே மாதிரியும், அந்த பாட்டு அந்த படத்தையே பார்க்காத மாதிரியும் பார்த்துட்டு தானே இருந்தோம். சொல்லுங்கள், நீங்கள் ஏதோ கத்தி படத்தில் வந்து பார்க்குற மாதிரி நீங்கள் பார்த்து இதெல்லாம் என்னம்மா? இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்கன்னா நீங்கள் வந்து மேடையில் ஒரு 20 பேர் 20 பேர் இந்த பக்கம் ரெண்டு பக்கம் உட்காரணும் இல்லை, சரியான வழிகாட்டுதல் இல்லை. நான் பார்க்குறேன், இது வந்து இப்படியே போகிறது சரியில்லை. நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து இறங்குங்கன்ற நான் களத்தில் இறங்க. அந்த மாநாடு நடத்துகிற இடத்த நீங்கள் போய் பார்வையிடுங்க, நீங்களும் டைரெக்டாக பார்வையிடுங்க. எவ்வளோ நாளுக்கு அப்படியே வந்து ஒரு அழகு பதுமையாக நீங்கள் வந்து அலமாரியிலே இருப்பீங்க? நான் கேட்குறேன்.
இல்ல அப்ப இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல்ல இன்னொரு திரைப்படமும் நடிக்க போறாரு அப்படின்றாங்கல்ல, அதுதான் ஒரு சிக்கலா விஜய்க்கு?
அதுக்காவது இப்போது ஒரு விஷயம் நல்லா படிங்க, கரெக்டான கேள்வி. உங்ககிட்ட முதல் அதனால தான் சொல்கிறேன், உங்ககிட்ட கிளாரிட்டி இல்லை. இப்போ ஏற்கனவே நீங்கள் என்ன ஒரு அறிவு இது வரைக்கும் நீங்கள் வந்து எங்கேயும் வந்து வெளிப்படையான அறிவிப்பு வரல. இந்த திரைப்படத்தை முடிச்சுட்டு இன்னொரு திரைப்படம் நடிப்பீங்க, அதுதான் கடைசி. நீங்கள் பொதுவில் சொல்கிறீங்க, முற்றிலுமாக சினிமாவை விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரேன்றீங்க. ஆனால் இதுதான் என்னுடைய கடைசி படம், கோட் தான் எனக்கு கடைசி படம் நீங்கள் அறிவிக்கலை. 69 இருக்கிறதா சொன்னீங்க, thalapathy 69 இருக்குது, அது வந்து இவர் குறிப்பிட்ட ஒரு இயக்குனர் தான் இயக்குறாரு அப்படின்லாம் நீங்கள் வந்து இதை தாண்டி சில பேர் இருக்க 70 இருக்குது, 71 இருக்குங்க. ஆனால் இது ஏதாவது உங்ககிட்ட இருந்து ஒரு கிளாரிட்டி இருக்கா?
இதுதான் என்னுடைய கடைசி படம். கிளாரிட்டி இருக்கா?
முதல் அறிக்கையிலே சொல்லிட்டாங்களே, இன்னும் 2 திரைப்படங்கள் சைன் பண்ணியிருக்கேன், அதோட முடிச்சிருவேன் அப்படின்ட்டு.
நான் என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த 2 படம் கூட இல்லை, அதெல்லாம் அப்படி சொல்லப்படவே இல்லை. இந்த படம் நடிச்சிருக்கிறேன், இதுக்கப்புறம் ஒரு படம் 69. ஆனால் அதுக்கு பிறகு ஏதாவது படம் இருக்கான்றது ஒரு வதந்திகள் வரும்போது அந்த வதந்திகள் ஒரு முற்றுப்புள்ளி வைங்களேன்ற நான்.
வதந்திகள் தானே, அதை காதுல போட்டுக்கணும்னு அவசியம் இல்லையே.
வதந்திகள் நான் சொல்ல வதந்தியாக கூட இருக்கட்டுமே, நீங்கள் கூட்டணி யாருன்னு சொல்லிட்டு இன்னொரு கட்சி தலைவர் கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா தம்பி முடிவெடுப்பார்ன்றாருங்க, அதையும் கண்டுக்காமல் போயிட்டே இருக்கிறீங்க. இன்னொரு 60 ஒருத்தர் அறிவிக்கிறாருன்னு கேட்டால் ஒரு இயக்குனராக சொல்கிறாரு, 71 கூட நடிக்கிறாரு, 71 நடிக்க போறாருன்றாரு. ஒரு இவங்களுக்காக பேசக்கூடியவர், தவெக சார்பில் ஒரு ஆதரவாக பேசக்கூடிய சொல்றாரு, இல்லை இல்லை 71 நடிக்கிறாருன்றாரு. அப்போ இதெல்லாம் யார் முடிவுக்கு கொண்டு வருது? இவங்ககிட்டே கிளாரிட்டி இல்லைம்மா. நான் பார்க்குறேன், நான் ஒரு தெளிவாக இல்லைன்ற, நான் ஒரு போல்டாக இல்லை. நீ இவங்ககிட்டே ஒரு தயக்கம் இருக்கிறது.
சரி, இப்ப விஜய் அவர்கள் கட்சியை பலப்படுத்த என்ன பண்ணா அந்த தெளிவு வரும் கரெக்டா கட்சிக்குள்ள?
இல்லை இல்லை, இது வந்து அவர் களத்தில் இறங்கணும். டைரக்டாக விஜய் வந்து களத்தில் இறங்கணும். இப்போ விஜய் வந்து இவங்க இயக்குறாங்கன்றது தெரிஞ்சிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து ஒருத்தர் இயக்குறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு வந்து இவருக்கு கைக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறாரு புசியானது. இதை தாண்டி 3வது 4வது நபர் 5வது நபர் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நெருங்க முடியல, யாரும் அவர்கிட்ட நேரடி தொடர்பே இல்லைன்னு கூட சொல்கிறாங்க. அதை விட ஒரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாக ஒரு 2-3 பேர் பேசிட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க நேரில் பார்த்ததே இல்லைன்றாங்க. நான் விஜய் சாரை பார்த்ததே இல்லை. இது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு நகைப்புக்கிடமா இல்லை? நாங்கள் பார்த்ததே இல்லைன்றாங்க. அவ்வளோலாம் நீங்கள் காஸ்ட்லியான ஒரு தலைவராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து களத்தில் வர முடியாது இல்லை.
இல்ல, காஸ்ட்லியான தலைவர்னு விஜய சொல்ல முடியாதுல்ல. இதே குற்றச்சாட்டை ஆஃப் கேம்ல அதே ஸ்போக்ஸ் பர்சன் எங்ககிட்டயும் பேசியிருக்காங்க. என்னன்னா, விஜய் அவர்களை பார்க்க முடியல அப்படிங்கிறத விட இடையில இருக்கக்கூடியவர்கள் தடுக்கிறாங்க.
அதை தான் நான் சொல்கிறேன், எல்லாம் ஒன்று தான். இப்படி சொன்னால் என்ன, படுத்துக்கிட்டு போத்தினா போத்திக்கிட்டு படுத்தா என்ன? அங்கே புசியானது அவங்களுக்கு தயக்கம் இருக்குது, பயம் இருக்குது சொல்கிறதுக்கு. புசியானது வந்து எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போடுறாரு. இப்போது நீங்கள் எடுத்துங்க, நீங்கள் ஒரு தலைவர், உங்களுடைய மாநாடு, நீங்கள் பேசலாம், யார்கிட்ட வேணாலும் பேசலாம். விஜய் அவர்கள் யார்கிட்ட வேணாலும் பேசலாம், சம்மந்தப்பட்ட கலெக்டர் வரைக்கும் பேசலாம், அந்த அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்க அத்தனை பேர்ட்டையும் பேசலாம், போலீஸ் அதிகாரிகள் அத்தனை பேர்ட்டையும் பேசலாம். அது ஒன்றும் அவருடைய மாநாடு தானே, அவருடைய கட்சி மாநாடு. எல்லாத்தையும் வந்து ஒரு டீல் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிற அந்த புசியானதுக்கு வந்து அவ்வளோ எஃபிஷியன்சி இல்லை. நான் பார்த்தேன், அவர் ஒரு அரசு ஒரு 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 ஸ்ட்ராங் பர்சனாக இருக்கலாம், ஒரு ரசிகர் மன்றத்தை வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் பர்சனாக இருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியை நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பர்சன் கிடையாது. அதை நம்ம பார்க்குறோம். அடுத்தடுத்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு அரசியல் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சனாதனம் குறித்து வந்து இந்த கோட் படத்துக்கோட இது வந்து பார்த்தீங்கன்னா சனாதனம் இந்த அதை கனெக்ட் பண்ணி கேட்குறாங்க.
ஆமா ஆமா, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிறது எல்லா நேரத்திலும் மேன்மையானது.
அதை கனெக்ட் பண்ணி கேட்குறாங்க. அதனுடைய அந்த நேமே கோட்டுன்ற நேமே வந்து சனாதனத்தை வந்து வலியுறுத்துது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு அவர் பதில் என்ன சொல்றார் தெரியுங்களா? அற்புதமான பதில். நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க, உங்களுக்கு அனுப்புகிறேன். சொன்னா, நீங்கள் படத்தை படமாக பாருங்கள், விஜய் அவர்கள் மிக சிறப்பாக அதில் நடித்திருக்கிறார். அனைத்து நடிகர்களும் மிக சிறப்பாக கேட்கப்பட்ட கேள்வி என்ன, அந்த கேள்விக்கான பதில் நீங்கள் சொல்லணும்ல. அந்த சனாதனம்ன்ற அந்த வார்த்தையே வந்து நீங்கள் வலிமையாக சொல்லுங்கள். எங்கள் தலைவருக்கு இந்த மாதிரியான சனாதன கொள்கையில் வந்து உடன்பாடு கிடையாதுங்க, அடிக்கணுமா இல்லையா? பளிச்சுன்னு போடுங்க, ஒரு அடி, ஒரே பதில். இதெல்லாம் தேவையற்ற விமர்சனங்கள். இது வந்து எங்கள் தலைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டாரு. இதில் எங்கே நீங்கள் வந்து சனாதனத்தை நீங்கள் பார்க்க முடியும்? படத்தோட பெயர் வந்து வச்சிருக்க அவ்வளோதான். எங்கள் தலைவருக்கு இந்த சனாதனத்தில் உடன்பாடே கிடையாது, எதிர்க்கிறவர் பளிச்சுன்னு பேச வேணாமா? அதை விட்டுட்டு நீங்கள் படத்தை படமாக பாருங்கள். தலைவர் அவர்கள் வந்து மிக சிறப்பாக அதில் நடித்துள்ளார், மற்ற நடிகர்களும் சிறப்பாக நடித்துள்ளார்கள். இதுக்கு என்ன சொல்றீங்க? சரக்கு இல்லை. என்னுடைய லாங்குவேஜில் நான் பேசுகிறேன்.
புஸ்ஸி ஆனந்த் கிட்ட மட்டும்தானா?
நான் சொல்ல வர்றது அங்கே நமக்கு அறியப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இரண்டாவதாக அறியப்படுறோம் புஸ்ஸி ஆனந்த். விஜய் அவர்களுக்கு ஒரு அரசியல் அனுபவம் இருக்குது, அகில இந்திய அளவில் அரசியல் பார்வை இருக்குது. ஆனால் அங்கே வந்து இன்னொரு பக்கம் வந்து வியூக அமைப்பாளர்கள் சொல்லக்கூடியவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து உத்திகளை வந்து உருவாக்கி தராங்க. அதை செயலாக்கம் பண்ணக்கூடிய இடத்துல வந்து அவர் முழுமையாக நம்புறது புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்துக்கு அவ்வளோ வந்து எஃபிஷியன்சி இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை அவருக்கு. தமிழ்நாட்டு அரசியலை வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு அவருக்கு இல்லை. அவர் முழுமையாக அவரை நம்புறாரு. அதுதான் அவங்க பாவம் வந்து விஜய் அவர்களோட நான் பார்க்குறது என்ன, இந்த இடத்துல ஒரு வேலை
இல்ல, ஆனா மற்றவர்களே தலைவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல இவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு போதும் ஆனந்துக்கு?
இல்லை அவருக்கு அதுக்கான வேலையே தெரியலன்ற நான். நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்டால் வேலையில் வந்து சில குறைபாடுகள் இருக்குன்னா பண்ணல, அந்த வேலையே தெரியலன்ற நான். சார் இந்நேரம் நீங்கள் ஒரு 10 பேர் அட்வொகேட்ஸை ரெடி பண்ணி அனுப்பியிருக்கணும் சார். நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து அங்கே ஒரு டிஸ்கஸ் நடக்குமா? அங்கே கொண்டு போய் நீங்கள் மனு கொடுக்கும்போது அங்கே சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சில டிஸ்கஸ் நடக்கும்.
லீகல் அட்வைசர் கண்டிப்பா கூட இருக்கணும்.
நிச்சயமாக லீகல் அட்வைசர் இருக்கணும். நீங்கள் காட்டலையே. நீங்கள் எங்கே நீங்கள் துணை தலைவர் யாருன்னு காட்டல, துணை பொதுச் செயலாளர் யாருன்னு காட்டல, நீங்கள் எங்கே லீகல் அட்வைசர் காட்ட? படத்தில் மட்டும் நீங்கள் சர்க்காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அட்வொகேட்டை கொண்டு வந்து இறக்குறீங்கல்ல. நம்ம தமிழ்நாட்டில் அட்வொகேட்ஸ் இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்களே சொல்கிறீங்க பொதுமக்களுக்கு 2 வழக்கறிஞர் கூட போங்க நீங்கள் சொல்லிட்டு உங்களுக்கு வழக்கறிஞர் இல்லாமல் நீங்களே போயிட்டுருக்கீங்க மஞ்சப்பையில் மனுவை போட்டு. சொல்லுங்கள் நீங்கள். பரிதாபமாக இல்லை அது பார்க்குறதுக்கு? ஒரு கட்ஸ் வேணா. நீங்கள் இவ்வளோ பெரிய அரசியல் கட்சி எடுத்தா நான் தான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு இன்னும் அந்த பார்வை மாறலைன்ற நான். ஒரு கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 பவுன்சரோட நீங்கள் வரக்கூடாது. நீங்கள் ஒரு தொண்டர் படையோடு வரணும், மாவட்ட செயலர் புடைசூழ வரணுமா இல்லையா? இதுதான் அரசியல்.